ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 30 அன்னைக்கு நம்ம சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓபன் பண்ணி வச்சிருந்த கிளாஸ் பிரிட்ஜை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த கண்ணாடி பாலத்தை ஓபன் பண்ண அப்புறம் யாரும் நேர்ல போய் வீடியோ எடுத்து போட்டதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் அதுவும் உங்களுக்காக இந்த வீடியோல காமிக்கிறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் கடலுக்கு மேல ஒரு கிளாஸ் பிரிட்ஜை அதுவும் நம்ம kanniyakumari டிஸ்ட்ரிக்ட்ல ஓபன் பண்ணிருக்காங்கன்னு கேட்கும் போதே ரொம்ப பெருமையா இருந்துச்சு. எப்படியாவது அந்த கண்ணாடி பாலத்தை நேர்ல சீக்கிரமா பாத்துறணும்னு சொல்லி ஒரே எக்ஸைட்மெண்டோட இருந்தேன். அதே மாதிரி ஜனவரி 5 சண்டே ஆஃப்டர்நூன் 1 மணிக்கெல்லாம் கண்ணாடி பாலத்துல நடந்து ஃபுல் வியூவும் பார்த்து ரசிச்சுட்டேன். சத்தியமா சொல்றேன், அந்த இடத்துல நடக்கும்போது ஒரு ஃபீல் இருக்கு, வேற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பா நீங்களும் வந்து சீக்கிரமா விசிட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கண்ணாடி பாலத்துக்கு போறதுக்கு என்ட்ரி டிக்கெட் ஏதாவது எடுக்கணுமான்னு. என்ட்ரி டிக்கெட் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான். போட் ஏறுறதுக்கு 1 ஹவருக்கு மேல வரிசையில் நின்று தான் டிக்கெட் எடுத்துட்டு போனேன். Normal ticket 75, special ticket 300 rupees. Visitors allowed time பாத்தீங்கன்னா காலையில 8 மணில இருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் தான். இந்த வீடியோவை கண்ணாடி பாலத்தை நேர்ல பார்க்க அலோவ் பண்றாங்கன்னு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உடனே ஷேர் பண்ணுங்க.